வணக்கம் மகாபாரதம் படித்தவர்களுக்கு வில்லனாக வில்லனாகத்தான் தெரியும் கௌரவர்களுடன் இருந்து பாண்டவர்களுக்கு தொல்லை கொடுத்தவர் என்றுதான் தெரியும் ஆனால் சகுனியோ கௌரவர்களை வேரோடு சாய்க்கவே அவர்களுடன் கூடவே இருந்து குளிப்பறித்தார் பாண்டவர்களுடன் சண்டை போட வைத்து அவர்களின் கோபத்தை தூண்டி போரிட வைத்தவர் என்றும் கதை உள்ளது சகுனியை பற்றி இன்றைய கதையில் தெரிந்து கொள்ளலாம் அதற்கு முன்பு நம் சிறுகதை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் காந்தார நாட்டு மன்னன் சுபலன் இவரின் கடைசி மகன் சகுனி துரியோதனின் தாய் காந்தாரியின் தம்பிதான் இந்த சகுனி காந்தாரிக்கு செவ்வாய் தோசம் இருக்கவே அவரை திருமணம் செய்யப் போகும் கணவனுக்கு ஆயுள் குறைவு என்று ஜோதிடர் கூறுகிறார் முதல் கணவருக்கு நீண்ட ஆயுள் இல்லை என்பதால் காந்தாரியை ஒரு ஆட்டுக்கு திருமணம் செய்து வைத்து அந்த ஆட்டை பலியிடுகின்றனர் இதை பார்த்தால் காந்தாரி ஒரு விதவை இந்த உண்மையை மறைத்து திருதராஷ்டருக்கு திருமணம் செய்து வைக்கின்றனர் கண் தெரியாதவருக்கு அக்கா காந்தாரியை திருமணம் செய்து கொடுப்பதா என்ற கோபம் சகுனிக்கு இருக்கிறது ஆனால் பிதாமகர் பீஷ்மரோ என்னை சுகுலன் ஏமாற்றிவிட்டான் விதவை என்று சொல்லாமல் மனம் முடித்து கொடுத்து விட்டானே என்று கோபப்படுகிறார் என் வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்தேன் வெளி உலகத்திற்கு தெரிந்தால் சிரிப்பார்களே என்று கூறி கோபப்படுகிறார் சுவலன் குடும்பத்தை அழித்து அந்த ரகசியத்தை வெளிவராமல் செய்துவிடுகிறேன் என்று சுவலனையும் அவன் மகன்களையும் பிடித்து சிறையில் அடைக்கிறார் பிதாமகர் பீஷ்மர் ஒரு குடும்பத்தையே கொள்வது அதர்மம் என்பதை அறிந்த பீஸ்மர் தினமும் ஒரு கைப்பிடி அரிசி மட்டும் உண்ண கொடுக்கிறார் நாட்கள் செல்ல செல்ல நிலைமை மோசமாகியது சகோதரர்களுக்குள் உணவுக்காக சண்டை வந்தது சுவலன் ஒரு யோசனை சொன்னான் நம்ம யாராவது புத்திசாலியானவன் ஒருவன் மட்டும் உணவை உண்டு பிழைத்து இந்த அநியாயத்தை செய்த பீஷ்மரை பழிவாங்கட்டும் இந்த யோசனைக்கு அனைவரும் உட்பட்டனர் வயதில் இளையவனான சகுனிதான் உணவை சாப்பிட தேர்ந்தெடுக்கப்பட்டான் குடும்பத்தில் சகுனியின் முன் பட்டினி கிடந்து ஒவ்வொருவராக மடிந்தனர் இறக்குமுன் சுவலன் சகுனியின் கால்களில் ஒரு காலின் கணுக்காலை அடித்து உடைத்தான் அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை இனி நீ நடக்கும் போதெல்லாம் நொண்டுவாய் ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் கௌரவர்கள் செய்த அநீதியை நினைவில் கொள் அவர்களை மன்னிக்காதே என்றார் அதை மனதில் போட்டு புதைத்து வஞ்சகத்தண்ணீர் ஊற்றி வளர்த்தான் சகணிக்கே தாயத்தின் மீது ஒரு சபலம் உண்டு என்று சுவலனுக்கு தெரியும் என் கை விரல் எலும்புகளை எடுத்து தாயக்கட்டையை உண்டாக்கு அதில் என் ஆத்திரம் முழுவதும் நிறைந்திருக்கும் நீ எப்படி தாயக்கட்டையை போட்டாலும் நீ விரும்பியபடியே எண்ணிக்கை விழும் நீயே எப்போதும் வெற்றி பெறுவாய் என்றார் தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்திருக்கும் தந்தை சுபலனை கண்டான் சகுனி இந்த கைகள்தானே என்னை வாரி அணைத்தவை இந்த விரல்கள்தானே என் கண்ணீர் துடைத்தவை இந்த கைகள்தானே எனக்கு வாழ்வீச கற்று தந்தவை இதன் விரல்களை என் கைகளாலேயே வெட்ட வேண்டிய நிலை வந்ததே இடையில் இருந்த குருவாளால் ஒவ்வொரு விரலாய் வெட்டினான் சகுனி அவன் தந்தையோ வலிதாளாமல் உதடு கடித்து சத்தம் வராமல் வாய் மூடி கண்கள் தெறிக்க அமர்ந்திருந்தார் கண் திறந்தான் சுபலன் எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்தான் மகனே சகுனி எவ்வளவு அழகான குடும்பம் நமது காந்தாரி என்ற அழகு மகள் வீரத்திற்கு இலக்கணமாக மூன்று புதல்வர்கள் அதில் இளையவனாய் நீ இன்றோ அனைவரையும் இழந்து அனாதைகளாய் நிற்கிறோம் இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நானும் இறந்து விடுவேன் நீ இருக்க வேண்டும் நம் குலத்தையே அழித்த பீஸ்மரின் குலத்தை ஒட்டுமொத்தமாய் வேற நீ இருக்க வேண்டும் என்பதாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு பிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம் எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் கண்ட உன் கண்கள் நாளை பீஸ்மரின் குலத்தில் ஒவ்வொருவரின் இறப்பையும் கண்டு மகிழ வேண்டும் அதற்கு காரணமாக நீயே இருக்க வேண்டும் என்றான் அவ்வளவு பலம் என்னிடம் இல்லையே தந்தையே கேட்டான் சகுனி மகனே உன் பலம் உடல் வலிமை சார்ந்ததல்ல மனவலிமை சார்ந்தது அதை உன் புத்தியின் வழியே பிரயோகப்படுத்து திட்டங்களால் எதிரிகளை தகர்க்க முகற்சி செய் எவரையுமே நேரடியாக எதிர்க்காதே வேறு எவரையாவது தூண்டிவிட்டு நீ நினைப்பவரை அழி சந்தர்ப்பத்திற்காக காத்திரு குழப்பங்களை உண்டாக்கு நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை என்றிலிருந்து சகுனி என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும் வெட்டிய என் விரல்களை தாயக்கட்டைகளாக செய்து வைத்துக்கொள் நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழிவேன் தகுந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன் திறமை எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்து பீஸ்மர் அளித்தாரோ அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்றான் சுபணன் தந்தையே நாம் என்னதான் தவறு செய்தோம் எதற்காக பீஸ்மர் நம்மை அழிக்க துணிந்தார் என் சகோதரி காந்தாரியை கூட அவர் வந்து கேட்டதால் தானே திருதராசிரனுக்கே மனமுடித்துக் கொடுத்தோம் பிறகு ஏன் நமக்கு இந்த முடிவு கேட்டான் சகுனி மகனே காந்தாரியின் ஜாதக பலன்படி அவளுக்கு முதல் கணவனாக வருபவன் உடனே பலியாவான் என இருந்ததால் ஒரு ஆட்டுக்கிடாவை அவளுக்கு சாஸ்திரப்படி திருமணம் செய்து அதனை பழியிட்டோம் அதன்பின் சில காலம் கழித்து அவளுக்கு இரண்டாவதாக திருதராஷ்டிரனை மணமுடித்தோம் இது பீஸ்மருக்கு தெரிந்தவுடன் கோபப்பட்டார் நமது விளக்கத்தையும் கேட்கவில்லை ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஒரு விதவைதானே ஒரு விதவிக்கு என் குலத்தில் கட்டி வைத்து என் குலப்பெருமையை சீரழித்து விட்டீர்களே நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தையே கேவலமாக பேசுமே என பொங்கி எழுந்த பீஸ்மர் நம்மை சிறையில் அடைத்து தன் தர்மத்தை நிலைநாட்ட தினமும் ஒரு கைப்பிடி உணவு தருகிறார் அதை நாங்கள் உண்ணாமல் தியாகம் செய்து உனக்களித்து உயிர்ப்பித்து வந்தோம் உன்னை உயிர்ப்பித்தது நம் குலத்தை வளர்க்க அல்ல பீஷ்மரின் குலத்தை அழிக்க எனவே அன்பு பாசம் கருணை நன்றி நேசம் என எதையுமே நெஞ்சில் கொள்ளாமல் வெறுப்பு பழி வெஞ்சினம் இகிழ்ச்சி என இவைகளை மட்டுமே மனதில் கொள் என்றான் சுபலன் இதை கூறும்போதே சுபலனின் கண்கள் இருண்டன தன் உயிர் தன்னை விட்டு பிரியப் போவதை அறிந்தான் தன் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் தன் இன்னொரு கையில் கொண்டு வந்தான் சுபலன் தன் வாளியனை எடுத்தான் சகனியின் கணுக்காலை வாளின் பின்புறத்தால் அடித்து உடைத்தான் வலிதாளாமல் அலறினான் சகனி தந்தையே என்ன இது ஏன் இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள் வாழ்நாள் முழுவதும் என்னை ஓமன் ஊனமாக்கி விட்டீர்களே கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து என்னை அனைவரும் ஏளனம் செய்வார்களே ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபத்துடன் கேட்டான் சகனி மகனே என்னை மன்னித்துவிடு இனி உன்னை பார்க்கும் எவரும் ஏளனமாகவே பார்க்க வேண்டும் அது உன் நெஞ்சில் கேவலமாக பதியும் கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் மேல் உண்டாக்கும் அது எரி தளலாய் உன் மனதில் பரவும் அதனாலேயே எவரிடத்தும் உன்னால் அன்பு கொள்ள முடியாது நீ வேதனையுடன் இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனம் செய்யும் அந்த ஏளனமே அவர்கள் அழிவிற்கும் காரணமாகும் உன்னுடைய இந்த இழிநிலைக்கு காரணம் பீஸ்மர் அல்ல அவர் காக்க நினைத்த இந்த குலம்தான் இதை அழிப்பதே உன் நோக்கம் மகனே அதை அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என்று கூறி கொண்டிருக்கும் போதே சுபலனின் உயிர் பறவை அவன் உடலை விட்டு பறந்தது தன் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறிய சத்தம் பீஸ்மரின் காதுகளிலும் கேட்டது ஆனால் அது தன் குலத்திற்கு அழிவிற்கான ஆரம்ப சங்கோசை என்பதை அவர் அறியவே இல்லை காலம் ஓடியது தந்தையின் எண்ணப்படியே கௌரவர்களோடு உறவாடி பாண்டவர்களை எதிரியாக்கி பீஸ்மர் காத்து நின்ற குளத்தினை அழித்து தானும் களத்தில் மாண்டான் சகுனி போரில் வீர மரணம் அடைந்த வீரர்களின் மனக்கேதம் நீக்கும் பொருட்டு பெரிய யாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அரண்மனைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர் தர்மன் வரவேற்க மற்றவர் தலை வணங்க உள்ளே நுழைந்தார் கிருஷ்ணர் யாகம் தொடங்கலாமே சொர்க்கத்தை அடைய அவரவர்க்குரிய பாகத்தை வைத்தாயிற்றா அல்லவா எனக் கேட்டார் கண்ணா முதலில் பீஷ்மர் பிறகு துரோணர் என வரிசையாக வைத்தாயிற்று உன் வருகைக்காகத்தான் காத்திருக்கிறோம் என்றான் அர்ஜுனன் யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில் கேட்டான் கிருஷ்ணர் குலத்தின் தோன்றலுக்கு காரணமான பீஸ்மரின் பெயரில்தான் என்றார் தர்மன் வீரமரணம் அடைந்தவர்க்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பெயரில் அளவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொன்னவுடன் பாண்டவர்கள் அதிர்ந்தனர் பீமன் பல்கடித்தான் அர்ஜுனனின் கை தானாக உறைவாளை நோக்கி சென்றது என்னாயிற்று கண்ணா உனக்கு முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது பீமனின் கோபம் வார்த்தைகளாக வெளிப்பட்டது ஆம் அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே என்றார் கிருஷ்ணர் அமைதியாக பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி நயவஞ்சகமே உருவானவனுக்கு வீரமரணம் மரியாதையா கேட்டான் அர்ஜுனன் அர்ஜுனா வீரமரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துரத்தல் என்பதல்ல தான் கொண்ட கொள்கைக்காக எத்தகைய தியாகங்களையும் புரிந்து எத்தனை தடைவரினும் தகர்த்து தன் லட்சியம் நிறைவேறிய பின் கடமை முடிந்ததென தன் உயிர் துறப்பதுதான் வீர மரணம் இதில் பீஸ்மரை விட உயர்ந்தவன் சகுனியே என்றார் கிருஷ்ணர் பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம் போரில் பாண்டவர் தோற்கவில்லை ஆனால் எங்களை அழித்துவிட வேண்டும் என்ற சகுனியின் லட்சியம் வெல்லவில்லையே கேட்டான் தர்மன் போரில் உடன் பிறந்தவர் உற்றார் உறவினர் பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள் நடைபெணமாய் வாழ்பவர்கள் என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்தது உங்களை வாரிசுகளை அழித்த பின்னும் சகுனியின் ஆசை நிறைவேறவில்லை என்றால் சொல்கிறீர்கள் கேட்ட கிருஷ்ணரின் கேள்வி இருந்த உண்மையை தாங்க முடியாமல் தலைகுனிந்தனர் பாண்டவர்கள் அப்படி பார்த்தால் சகுனியின் லட்சியம் எங்களை அளிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடித்தருவது தானே இருந்தது அது நிறைவேறவில்லையே கௌரவர்கள் அனைவரும் அளிக்கப்பட்டனே என அர்ஜுனன் வினவ சிரித்தார் கிருஷ்ணர் அர்ஜுனா எதை நினைத்து தன் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே சென்றான் ஒரு புறம் நூறு எதிரிகள் இன்னொரு புறம் ஐந்து எதிரிகள் உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறிய பல செயல்கள் மூலம் தனது நூறு எதிரிகளை உங்கள் மூலமே அழித்து உங்களையும் நடைப்படமாக்கியவன் சகுனி என்பதை அறியாமல் பேசுகிறாய் என்றார் கிருஷ்ணர் என்ன கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமா ஏன் கண்ணா ஏன் அதுவரை மௌனமாக இருந்த திருதராஷ்டன் கேட்டார் கௌரவர்களை மட்டுமல்ல உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையும் வேறறுப்பதே அவன் நோக்கம் லட்சியம் எல்லாம் அதை நிறைவேற்ற தனி ஒருவனாக அவனால் முடியாது என்பதால் கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொண்டான் சகுனி என்றார் கிருஷ்ணர் பாம்பின்றி தெரியாமல் பார்வார்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாக போனேனே பல்கடித்து காலை தரையில் உதைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் திருதராஷ்டிரன் இல்லை பாம்பல்ல சகுனி அடிபட்ட புலி அவன் பழி வாங்க காத்திருந்தான் நேரம் வாய்த்ததும் பயன்படுத்தி கொண்டான் என்றார் கிருஷ்ணன் துரோகி நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றார் திருதராஷ்டிரன் இங்கிருக்கும் எவரையும் விட நல்லவன் நல்லவன்தான் உங்கள் பிள்ளை துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால் அபிமன்யுவை கொன்ற ஜெயந்திரதனை கொன்று பழிவாங்கிய வாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால் பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவன் என்றால் தன் கண்ணெதிரியிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொருவராய் உணவின்றி உயிர் துறப்பதை பார்த்த சகணி அதற்கு காரணமான உங்கள் குலத்தையே அழிக்க நினைத்தது அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகனி உங்கள் எல்லோரையும் விட நல்லவனே என்றார் கிருஷ்ணன் என்ன சொல்கிறாய் கண்ணா எங்கள் குலத்தால் சகனியின் குடும்பம் அழிந்ததா இதை நம்பவே முடியவில்லை என் மனைவியின் சகோதரன் என்பதால் நான் தானே அவனை வளர்த்து வந்தேன் பிறகு வேறு எவர் அவன் குடும்பத்தை அழித்தது சகனியின் வாழ்வின் சரித்திரம்தான் என்ன சொல் கண்ணா கதறி கேட்டான் திருதராசிரன் அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம் அது இருக்கட்டும் நான் கூறியது போல் சகனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா கேட்டார் கிருஷ்ணன் கோபப்படாதே கண்ணா யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கிழைக்காத எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டு சகனிக்கு தர சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லையே என்றார் தர்மர் அமைதியாக தர்மா வீரனாக நல்லவனாக ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியதே பீஸ்மர்தான் என்று அறிவாயா சகுனியின் குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர் பீஸ்மர்தான் அறிவாயா தப்பி பிழைத்தவன் சகுனி தன் வாழ்வியலை மாற்றிக்கொண்டதன் லட்சியம் கொள்வ வெல்வதற்காக இதில் என்ன தவறு போரை வெல்ல நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாகும்போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மங்களே என்றார் கிருஷ்ணர் பாஞ்சாலியை துகிலுரிக்க வைத்ததுதான் சகுனி செய்த தர்மமா கேலியாக கேட்டான் பீமன் பீமா வரம்பு மீறி பேசுகிறாய் யோசித்து பார் அன்றைய நிகழ்வை எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என உங்களில் எவரேனும் கூறியிருந்தால் அது நடந்தே இருக்காது அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல அந்த இடத்தில் தாயக்கட்டைகளைப் போல சகுனியும் ஒரு கருவியே பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல அதற்கு முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தர்மனும் துரியோதனனும் தான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் பார்வையாளன்தான் தான் பலிகாரன் அல்ல புரிந்து கொண்டு பேசு கடுமையாக சொன்ன கிருஷ்ணரை பணிந்தான் சகாதேவன் பரந்தாமா பீமனை மன்னித்து அருளுங்கள் நீங்கள் கூறி அதை மறுத்த பெயர் எங்களுக்கு வேண்டாம் இந்த யாகத்தின் முதல் பாகம் சகனிக்கே தரப்படும் என்றான் சகாதேவன் அனைவரும் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டனர் யாகம் முடிந்து கிருஷ்ணர் விடைபெற்றார் பெற்றார் அவரை பின்தொடர்ந்த சகாதேவன் பரந்தாமா சகனிக்காக பறிந்து பேச தாங்களே முன்வந்தது ஆச்சரியமே இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும் அதை நான் அறியலாமா சகனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கிறேன் என்றான் பணிவுடன் சகாதேவா காலத்தின் மறு உருவம்தான் நீ அதனால்தான் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிடக்கலை எளிதாக வந்தது சகனியை கொன்றது நீயல்ல அவன் இலட்சியம் முடிந்தவுடன் உன் உருவான காலம் அவனை அழைத்து கொண்டது கவலை வேண்டாம் அது மட்டுமின்றி இந்த பிரபஞ்சத்திலேயே அவன் காலம் முழுவதும் என்னையே அடுத்து நான் என்ன செய்வேன் என்பதையே அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தவன் சகனி ஒருவனே அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்ததால் அவனும் என் பக்தனே என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருளறிந்தவன் அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்காக எதுவும் செய்ய முடியவில்லை அவனை என் பக்தனாக அவன் விரும்பாவிடினும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதனால் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளிக்க வைத்து பெருமைப்படுத்தினேன் என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமல்ல என்னை ஏற்பது என்பது மட்டுமே முக்கியமாகவும் அது போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ள என்று கிருஷ்ணனை வியந்து வணங்கி வழியனுப்பி வைத்தான் சகாதேவன் நன்றி